ஹலோ வீவர்ஸ், நம்ம திருமயம் கோட்டையை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. திருச்சி டு காரைக்குடி நெடுஞ்சாலையில் நீங்கள் போனீங்கன்னா இந்த திருமயம் கோட்டையை வந்து பார்க்கலாம். இது வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. சேதுபதி மன்னர்களால் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பது அடி உயரம் உள்ள இந்த கோட்டை. இங்கே வந்து பெ பல அகழிகள்லாம் இருக்குது. நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, குடவரை கோயில்கள் வந்து இருக்குது. சிவன் கோயில் உள்ளே இருக்குது. நீங்கள் அதை வந்து ஏறி பார்த்தா தெரியும். அது மட்டும் இல்லை, அது மேலே ஒரு பீரங்கி இருக்குது. அது பா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். மேலே அந்த பீரங்கி அதோட குண்டு அது இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை இதை வந்து தொல்லியல் துறை கீழே இப்போ இது வந்து இருக்குது. இங்கே ஒரு சிறப்புமிக்க இடம் கூட சொல்லலாம். இது அடிவாரத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குது. திருச்சி போகிறவங்க போய் பாருங்கள்.